அடுத்த கொஸ்டின், பாபாவை கும்பிட்டால் சன்னியாசியாக போய்விடுவோமா? எவ்வளோ ஒரு மடத்தனமான கேள்வி இது. ஆக்சுவலாக அது நான் இப்போ அந்த சகோதரி எதுவும் நான் தவறாக சொல்ல, இந்த சகோதரி இப்படி ஒரு கேள்வி கேட்க தோன்றினார் பார்த்தீங்களா, அவரை தான் சொல்கிறேன். எதற்காக சொல்கிறேன்னா, அவர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா எந்த மகானையும் கும்பிட முடியாது. ஏன்னா எல்லா மகான்களும் சன்னியாசி தான் இல்லைங்களா? மகா பெரியவர் சன்னியாசி, ராகவேந்திர சுவாமி சன்னியாசி, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் பண்ணோம்னா எல்லாம் சன்னியாசிகள் தான். அப்போ மகான்களை கும்பிடக்கூடாதுன்னே அவர் சொல்கிறார் இல்லைங்களா? அதானே கருத்து. மகான்களே கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறார். அது அவருடைய அறியாமை. அவரை நம்ம மன்னிச்சு தான் விடணும், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி பேசுகின்றவர்களை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் சிறந்த வழி. பாபா வந்து ஒரு அற்புதமான மகான். அவரை இன்னைக்கு பின்பற்றி வருபவர்கள் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்போ இவர் சொல்கிறபடி பார்த்தா இந்த கோடிக்கணக்கான பேரும் சன்னியாசி ஆயிருக்கணும். யார் சன்னியாசி ஆயிருக்காங்க? ஒருத்தர் கூட சன்னியாசி ஆகலை. இல்லை, நம்மெல்லாம் குடும்பத்தோட குட்டிகளோட பிரமாதமாக இருக்கும், குதூகலமாக இருக்கும் பாபாவின் ஆசீர்வாதத்தோட இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி கேள்வியை கேட்க தூண்டிய அவரை வந்து நம்ம மன்னிச்சிருவோம். இந்த ஒரு நிகழ்வுக்காக அவர் மன்னிச்சிருவோம், அவரை இக்னோர் பண்ணிவிடுவோம். வேண்டாம், இந்த மாதிரி மனிதர்கள்லாம் நம்ம மதிக்கவே கூடாது.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.